ஆரம்பிக்கும் பொழுது this calls for விஸ்டம்னா தயவு செய்து மூளையை கொஞ்சம் பாயி. இந்த அளவுக்கு நவீனமாக சிஸ்டம் இருக்குது. இப்போ ஏன் நம்ம போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறோம்? எவ்வளோக்கு எவ்வளோ நவீனமாக போதோ அவ்வளோக்கு அவ்வளோ மனுஷனுடைய வசதிக்காக செய்யப்படும் போது ஏன் தேவையில்லாத டென்ஷன்? சீப்பு 6 6 வாங்கினா போச்சு தெரியுமா, உனக்கு பரலோகம் இல்லை. யார் இப்போ பரலோகத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கா? ஹலோ, இப்போ யார் பரலோகத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கா? லைஃப்பை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். புரியுதானே சொல்கிறேனே? புரியுதா? அப்போ அது மனுஷனுடைய எண்ணிக்கை, அது மனுஷனுடைய நம்பர் ஆஃப். இங்கிலீஷில் அதை வாசிக்கிறீங்களா?
This calls for wisdom. If anyone has insight,
Hold on. This calls for wisdom. ஆரம்பிக்கும் பொழுது this calls for விஸ்டம்னா தயவு செய்து மூளையை கொஞ்சம் பாயி, ஏன்னா இதை விளங்குறதுக்கு கொஞ்சம் மூளையை பாயி அப்படின்னு அர்த்தம். Please use your brain before you come to an conclusion. Okay, வாசிங்க.
this calls for wisdom. If anyone has insight, let him calculate the number of beasts, for it is man's number. His number is 666.
Man's number. இப்போ ஏன் அதை போய் சீப்புன்னு சொல்லி தேவையில்லாமல் இது பண்ணிக்கிறோம்? தேவையில்லாத அழுத்தம். வீட்டு நம்பர்னால் வீட்டை தானே போய் தேடுவீங்க. ஹலோ, வீட்டு நம்பர்னால் வீடை தானே போய் தேடுவீங்க. காடி நம்பர்னால் காடியை தானே போய் தேடுவீங்க. மனுஷனோட நம்பர்னால் மனுஷன் நம்பர் தானே தேடணும், மனுஷன் தானே தேடணும். ஏன் இப்போ சீப்பை தேடிட்டு இருக்கீங்க? இப்போ காரியம் அதுதான். இது ஞானத்துக்குரிய காரியமா? ஞானத்தை உபயோகிக்க வேண்டுமா? மூளையை கொஞ்சம் பாய்க்கணுன்றாரு. என்ன பாய்க்கணும்? இது மனுஷனுடைய நம்பரு, மனுஷனுடைய எண்ணிக்கை. அந்த எண்ணிக்கை 666. புரியுதா? இந்த எண்ணிக்கை மனுஷனுடைய 666 வந்து ஒரு மன்னருடைய நம்பரு, எம்பரருடைய நம்பரு. ஏன்னா அவர் பேரில் தான் இந்த 666 அடங்கியிருக்கு. அவருடைய பேரோட எண்ணிக்கையை கணக்கு பண்ணும்பொழுது, சரியா, அந்த மன்னருடைய எண்ணிக்கையை கணக்கு பண்ணும்பொழுது அவருடைய பேரில் தான் இந்த 666 வருது. சரியா? ஆனால் கேளுங்க கேளுங்க, ஆனால் அந்த நான் சொல்கிற அந்த மன்னர் எம்பரர் செத்து போயிட்டார், செத்து போயிட்டார். இப்போ அந்த நம்பர் ஆக்டிவ் வெளியிட்டா இல்லையா? வெளியிட்டா இல்லையா? ஆளே போயிட்டாரு, அந்த நம்பரு வெளியிட்டா இல்லையா? இல்லை. ஆனால் தான் 6 6 முடிஞ்சு போன கதை.